ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஊறுகாய்க்கு தேவையான ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்து செய்கிறதுக்கு நான் ஐம்பது கிராம் புளி எடுத்திருக்கேன். நாரெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஊறுகாய் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் கடுகு சேர்க்குறேன். உளுத்தம்பருப்பு சேர்த்த கடுகு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். இப்போ இது ரெண்டையும் கருக விட்டுறாமல் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயமும் நல்லா செவந்து வந்துட்டு இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்குறத விட வரமிளகாய் அது மாதிரி வறுத்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் நல்லா ருசியாக இருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். மிளகாயும் ஓரளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு. கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம க வறுத்து வச்ச கடுகு, வெந்தயம், மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம தக் கட் பண்ணி வச்ச இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம நாரெல்லாம் சுத்தம் பண்ணி வச்ச இந்த புளியை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி புளி ரெண்டும் சேர்ந்து நல்லா நல்லா வதங்கி தொக்கு பதத்துக்கு வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக விட்டுடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா வேகட்டும். இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமாக தக்காளி வெந்துடும். நல்லா வேகட்டும். தக்காளி புளி ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாக்கட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சவக்க விட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, பூண்டு நல்லா சவக்க நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச புளி தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண கடுகு, வெந்தயம், மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். மிளகாயெல்லாம் வறுத்து சேர்க்கும்போது உங்களுக்கு ஊறுகாய் நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஆரம்பத்திலே உப்பு சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஊறுகாய் வந்து செஞ்சு ஆறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதத்துக்கு கூட உங்களுக்கு கெட்டு போகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரத்தில் உங்களுக்கு கெட்டும் போகாது. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.